செலுத்தப்பட்ட மிருகத்தின் சரீரத்தை, அதன் மாம்சத்தை நாம் புசிப்பது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் இரத்தத்தையும் புசிக்கிறோம். அதை திருவிருந்தாக திருச்சபைகளில் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 7ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய பலிகளை குறித்து தியானித்து வருகிறோம். கர்த்தர் அன்று குற்ற நிவாரண பலி எப்படி செலுத்த வேண்டும், சமாதான பலிகள் எப்படி செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதே போல தம்மை தாமே சிலுவை மரணத்தில் பலியாக ஒப்பு கொடுத்தார். அதே நிமித்தமாக சிலுவையில் கர்த்தர் நிறைவேற்றின காரியம் லேவியராகமத்தில் சொல்லப்பட்டிருந்த ஆசரிப்பு கூடாரத்தில் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்த காரியமாய் இருக்கிறது. அதை நாம் இன்னும் அதன் தொடர்ச்சியாக சிலுவை மரணத்தோடு எந்த காரியமும் முடிந்து விடவில்லை. அன்று முதல் இன்று வரை அது தொடர்ச்சியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலியானார். அந்த பலியாகிய அவருடைய மாம்சத்தையும் அவருடைய இரத்தத்தையும், உடன்படிக்கையான அவருடைய இரத்தத்தையும் நாம் இன்றும் திருவிருந்தாக கர்த்தருடைய சந்நிதியில் ஏற்றுக்கொள்கிறோம். இதனால் அதன் தொடர்ச்சியாக இது நிறைவேறி வருகிறது. சமாதான பலிகளை செலுத்திய போது அந்த மீதமுள்ள தகன பலி செலுத்தப்பட்டு அதனுடைய இரத்தம் கீழே பலிபீடத்தின் அடியே ஊற்றப்படும். அதன் பின்பாக அதில் மீதி இருக்கிற மாம்சமானது ஆசாரியர்களுக்குரியது, அவர்களுடைய ஆகாரமாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த ஆசாரியருக்குரிய ஆகாரத்தை அவர்கள் அங்கேயே புசிப்பார்கள். இப்படிதான் கர்த்தர் அவர்களுக்கு நியமத்தை கொடுத்திருக்கிறார். பலிபீடத்தின் அடியிலேயே ஆசாரியர்களும் அவர்களுடைய குமாரர்களும் அங்கு அமர்ந்து சாப்பிடுவார்கள். இது அன்று கர்த்தர் கொடுத்த நியமமாக இருக்கிறது. அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிலுவை மரணத்தின் போது அவர் தம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நமக்காக கொடுத்திருக்கிறார். அவருடைய மாம்சத்தை இன்றும் திருவிருந்தாக ஒவ்வொரு சபை கூடுதலிலும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த திருவிருந்தில் ஐக்கியமாகிற ஒவ்வொருவரும், எந்த ஒரு மனிதன் அந்த திருவிருந்தை புசித்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது, கர்த்தரை விசுவாசித்து அந்த திருவிருந்தை பங்கு பெறும் போது, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை நாம் ஏற்றுக்கொள்வதாக. குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, சமாதான பலி இவைகளுடைய மாம்சத்தை நாம் புசிப்பதற்கு சமமாக இருக்கிறது. இந்த எல்லா விதமான பலிகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தில் நிறைவேற்றினார்.
எல்லா பலிகளையும், சமாதானத்தை உண்டு பண்ணுகிற பலி, பாவத்தை நிவாரணம் பண்ணுகிற பலி, குற்றத்தை நிவாரணம் பண்ணுகிற பலி என எல்லாவித நீதி நியாயங்களையும் அன்று சிலுவை மரணத்தில் அவர் ஒப்பு கொடுத்து நிறைவேற்றி முடித்தார். செலுத்தப்பட்ட மிருகத்தின் சரீரத்தை, அதன் மாம்சத்தை நாம் புசிப்பது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் இரத்தத்தையும் புசிக்கிறோம். அதை திருவிருந்தாக திருச்சபைகளில் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்படி செய்யும் போது அந்த பலியை கொடுத்தவர்களின் பாவம் போக வேண்டும் என்றால் அந்த பலியின் மாம்சத்தை அவர்கள் புசிக்கிறார்கள். அதே போல சிலுவை மரணத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தான் கர்த்தருக்கு முன்பாக நாம் தான் சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அதாவது புறஜாதியாராகவும் பாவியாகிய இருக்கிற நாம் அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தவர்கள் பரிசுத்தவான்கள் அல்ல, பாவிகளே. பாவிகளும் அந்நியருமாய் இருந்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் யாரும் மனம் அறிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர், மனுஷகுமாரன் இவர் என்று ஏற்றுக்கொண்ட யாரும் அவரை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அவரை ஏற்றுக்கொள்ளாத, அவரை அந்நியர் என்று நினைத்துதான் அவரை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார்கள். அப்படி இருக்க அந்நியர்களாக பாவம் செய்து கொண்டிருந்த அந்த மனிதர்கள் தான் சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தனர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. இப்பொழுது அவருடைய சரீரத்தையும் அவருடைய மாம்சத்தையும் அதை புசிக்க வேண்டும் அந்த பலி செலுத்தியவர்கள். அப்பொழுதுதான் அவர்களுடைய பாவம் போகும். இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற லேவியராகம பலி செலுத்தும் முறைமைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்கும் இரத்தத்திற்கும் அடையாளமாக அப்பமும் திராட்சரசமும் திருச்சபைகளில் திருவிருந்தாக கொடுக்கப்படுகிறது. அதை அவர் சரீரம் என்றும் அவருடைய இரத்தம் என்றும் விசுவாசித்து நாம் பெற்றுக்கொள்ளும் போது நாம் நம்முடைய பாவங்களற கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறோம். இது விசுவாசத்தினால் தான் வருகிறது. விசுவாசத்தினால் அந்நியர்களாயிருந்த நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக, பரிசுத்தமானவர்களாக, இஸ்ரவேல் என்னும் கர்த்தரின் ஜனமாக மாறுகிறோம். அப்படி என்றால் கர்த்தரின் ஜனமாக மாறுகிறவர்கள் அவரை விசுவாசிக்கிறவர்களே. அவர்கள் எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும், எந்த இனத்தில் பிறந்திருந்தாலும், மனிதர்களாய் இருக்கிற யாராய் இருந்தாலும், எப்படிப்பட்ட வயதுடையவர்களாக இருந்தாலும் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பங்கு பெற்று அந்த திருவிருந்தை எடுத்துக்கொண்டு விசுவாசத்தினால் அதை பெற்றுக்கொண்டு சமாதானத்துடன் வாழலாம். இப்பொழுது இந்த நியமம் நமக்கு அறிந்ததை. இந்த திருவிருந்தை குறித்து பல ரகசியங்கள் இருக்கின்றன.
அதில் லேவியராகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குற்ற நிவாரண பலி அல்லது சமாதான பலி செலுத்தப்படும் போது அந்த பலியின் மாம்சத்தை தொடுகிறவர்களோ அதை புசிக்கிறவர்களோ பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், தீட்டுள்ளவர்களாய் இருக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் தீட்டு என்றால் அது தொடுவது போன்ற காரியங்களை குறிக்கும். ஆனால் இந்த காலத்தில் நமக்கு அப்படி அல்ல. தீட்டு என்றால் பொல்லாத எண்ணம் உள்ளவர்களாக நம்முடைய மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், தீட்டுள்ளதாக இருக்கக்கூடாது. அப்படி என்றால் என்ன? நம்முடைய இருதயம் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? மாம்சத்தின் கிரியைகளான கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகள் ஒன்றும் அதில் இருக்கக்கூடாது. ஆவியின் கனிகளால் நிரம்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் பாவம் செய்து கொண்டு பாவ எண்ணங்கள், இச்சைகள் நாம் மனதில் வைத்து கொண்டு திருவிருந்தில் பங்கு பெறக்கூடாது. மாம்ச இச்சைகளை நமக்குள் வைத்திருக்க கூடாது. பாவ எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அடுத்தவர் மேல் கோபத்தோடும் வேதனையோடும் அடுத்தவரை காயப்படுத்தி விட்டு மன உளைச்சலுக்கு நாம் ஆளாகிவிட்டு பின்பு நாம் திருவிருந்தை புசிக்க கூடாது. நம் மனதில் வேதனைகள் இருக்கலாம், வலிகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் நாம் குற்றவாளிகளாய் இருக்கக்கூடாது. நாம் பிறர் நிம்மதியை கெடுத்து விட்டு அடுத்தவருக்கு தீங்கு செய்துவிட்டு நாம் எந்தவித ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் அல்லது குற்ற உணர்வோடோ எப்படியோ மற்றவருக்கு தீங்கு செய்துவிட்டு ஆனால் நாம் திருவிருந்தை எடுக்கக்கூடாது. ஒருவர் மனதை காயப்படுத்தி விட்டு, பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் அடுத்தவர் மனதை காயப்படுத்தி விட்டு அந்த தவறை செய்த மனதோடு மனம் திரும்பாமல் வந்து கர்த்தரிடத்தில் நாம் கர்த்தருடைய திருப்பந்தியில் சேரக்கூடாது. அப்படி செய்யும் போது நாம் தீட்டுள்ளவர்களாக இருக்கிறோம். தீட்டுப்பட்ட மனதோடு நம் இருதய சுத்தம் இல்லாமல் திருவிருந்தை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த திருவிருந்தானது அது பாவமாக நமக்கு பாவத்தையும் நியாய தீர்ப்பையும் கொண்டு வரும். நியாய தீர்ப்பை கொண்டு வந்து அதனால் வியாதியும் துன்பமும் உண்டாகும். முதலில் நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை துன்புறுத்தினவர்களுக்கு கூட நாம் மன்னிப்பை கொடுத்து விட்டு கர்த்தருடைய சமூகத்தில் அதை விட்டுவிட வேண்டும். கர்த்தர் பார்த்து கொள்வார். யாராவது தீங்கு செய்தாலும் அவர்களை மன்னிக்க பழக வேண்டும். நாம் பாவம் செய்துவிட்டு நாம் கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, நான் இந்த தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியும், இந்த குற்றத்தை செய்து விட்டேன், என்னை மன்னியும் என்று நாம் மன்னிப்பு கேட்கிறோம். மன்னிப்பது கர்த்தருடைய செயலாக நமக்கு இருக்க வேண்டும் என்றால் நாமும் பிறருக்கு மன்னிக்க வேண்டும். அதனால் கர்த்தர் நமக்கு சொல்லுவது, அவர் நாம் தீட்டுள்ளவர்களாக அந்த பரிசுத்த பந்தியில் சேரக்கூடாது. அப்படி மீறி சேரும் போது அது மிகுந்த சாபத்திற்கு நம்மை உள்ளாக்கும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் திருவிருந்தை எடுக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமும் அவருடைய இரத்தமும் நாம் அதை எடுத்துக்கொள்வதாக அப்பமும் திராட்சரசமும் எடுத்துக்கொள்கிறோம். அந்த விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். இதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்று 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படியானால் அந்த தகுதி என்ன? லேவியராகமம் 7ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற தீட்டுள்ளவர்கள் பரிசுத்தமான 19ஆம் வசனம், தீட்டுள்ளவர்கள் பரிசுத்தமான பலிகளை புசிக்க கூடாது, அதை தொடவும் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் இருதயத்தின் நிலை என்ன? நாம் பரிசுத்த மனதோடு நாம், அதாவது நம்மை குறித்து யாரும் வேதனைப்படக்கூடாது. இவர்கள் எனக்கு இந்த தீங்கு செய்து விட்டார்களே, கர்த்தாவே இவர்களை என்ன தண்டியும் என்று நமக்காக யாரும் வேண்டிக் கொள்ளக்கூடாது. பிறர் மனதை நாம் காயப்படுத்தி விடக்கூடாது. அதாவது நீதியின்படி அல்ல, அநீதியின்படி. ஒருவர்கள் அக்கிரமம் செய்கிறார் என்றால் அவரை நாம் காயப்படுத்தி இருந்தால் அது தவறல்ல. நீதியின் நிமித்தம் நாம் பிறரை துன்பப்பட்டு இருந்தால் அது தவறல்ல. பாவம் செய்யக்கூடாது. அதாவது நாம் நீதிமானாய் இருந்து ஒருத்தர் மனது காயப்பட்டிருந்தால் அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. நாம் அநீதி செய்து, அக்கிரமம் செய்து, பாவம் செய்து, கர்த்தருடைய வார்த்தையை மீறி நாம் தவறு செய்து அதனால் மற்றவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நாம் திருவிருந்தில் பங்கு பெறக்கூடாது. நாம் குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும். எந்தவித பாவமோ குற்றமோ குறைகளோ நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. ஒருவேளை ஒருவர் தவறு செய்கிறார், நம் வீட்டில் பிள்ளைகளை தவறு செய்கிறார்கள், நாம் அவர்கள் மனம் நோகும்படி கண்டித்து அவர்களை வழி நடத்துகிறோம். அப்படி செய்து விட்டு திருவிருந்தில் பங்கு பெறலாமா என்றால் கண்டிப்பாக செய்யலாம், தவறில்லை. அப்படி அல்ல, அநீதி செய்து நான் ஒருவர் நீதிமானாய் இருக்கிறார், அவருக்கு நாம் தீங்கு செய்து விட்டு நேராக வந்து திருவிருந்தில் கம்பீரமாக வந்து திருவிருந்தில் பங்கு பெறக்கூடாது. அப்படி செய்தால் அது நமக்கு பாவத்தையும் சாபத்தையும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பையும் கொண்டு வரும். ஏன், மிகப்பெரிய பாவம் நாம் செய்திருந்தால் அது நமக்கு மரணத்தையே கூட கொண்டு வரும். அது 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தயவு செய்து வாசித்து பார்க்கவும். ஆழமான காரியங்கள் அநேகம் உண்டு. நாம் வேதத்தை தியானிப்போம். எல்லா வேதத்தின் எல்லா பகுதிகளையும் தியானிக்கும் போதுதான் இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு புரிகிறது.
அதாவது பரிசுத்தமான திருவிருந்தில் பங்கு பெறுகிறவர்கள் அவர்களுடைய மனதில் எந்தவித குற்றமோ பாவமோ கர்த்தருடைய வார்த்தையை மீறின செயலோ 10 கட்டளைகளை மீறாமல் இருக்க வேண்டும். சுருக்கமாக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் 10 கட்டளைகளை மீறாமல் நாம் இருந்து கர்த்தருக்கு முன்பாக திருவிருந்தில் பங்கு பெற வேண்டும். இதுவே புது உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கையின் மேல்தான் புது உடன்படிக்கை இருக்கிறது. பழைய உடன்படிக்கை கற்பலகைகள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்குள் இருந்தது. அதன் மேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டது. இது புது உடன்படிக்கையாய் இருக்கிறது. ஆண்டவரே கல், அவர் என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் உங்கள் இருதயத்தில் எழுதுவேன் என்று சொல்லி இருக்கிறார். இந்த காலத்தில் நம்முடைய மனம்தான் அவர் எழுதுகிற கற்பலகைகளாய் இருக்கிறது. அவர் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் இருதயத்தில் 10 கட்டளைகளை எழுதுகிறார். நீதி நியாயங்களை நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அதனால் அந்த பகுதி, அந்த மனமானது குற்றமற்றதாக இருக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு செய்துவிட்டு, பிறர் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு அவர்களுக்கு துரோகம் செய்வது, அக்கிரமம் செய்வது, கர்த்தருடைய வார்த்தையை 10 கட்டளைகளை எதில் மீறி நடந்தாலும் அந்த மீறுதலோடு திருவிருந்தில் பங்கு பெறவே கூடாது. அது நியாய தீர்ப்பை கொண்டு வரும். அதனால்தான் அநேகம் பேர் திருவிருந்து எடுப்பவர்களுக்கு நோய் நொடியே வரக்கூடாது. ஆனால் அநேகம் பேர் திருவிருந்தில் பங்கு பெற்றும் அநேகம் வியாதிகளை சுமந்து கொண்டும் கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று இருந்தாலும் அவர்களுக்கு நோயும் துன்பமும் வருகிறதற்கு காரணம் இதுதான். பரிசுத்தமான திருவிருந்தை பங்கு பெறுகிறவர்கள் பரிசுத்தமாய் தங்கள் இருதயத்தையும் காத்து கொள்ள கடனாளிகளாக இருக்கிறார்கள். அப்படி தங்கள் இருதயத்தை காத்து கொள்ளவில்லை என்றால், தங்கள் இருதயத்தில் பாவம் இருக்கிறது என்றால் நேராக போய் திருவிருந்தை எடுக்கக்கூடாது, பங்கு பெறக்கூடாது. அப்படி இருந்து விடுவது நல்லது. மனம் திரும்பிய பின்பே போய் கர்த்தருடைய பந்தியில் சேர வேண்டும். மனம் திரும்புதல் முக்கியம். எல்லாவித பாவங்களையும் அற நம்மை சுற்றி தூக்கி போட்டுவிட்டு அதை நாம் சுத்திகரித்து கொண்டு பின்பாக திருவிருந்தில் பங்கு பெற வேண்டும். இப்படியாக கர்த்தர் எல்லா நியமங்களையும் நீதி நியாயங்களையும் நமக்கு கற்று தந்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.